அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. புகழ் அனைத்தும் அல்லாஹுவிற்கே. நம்முடைய இந்த Quran Class இதோட 18 கிளாஸ் முடிஞ்சிருக்குது, சரியா? அப்போ இன்னைக்கு இந்த 19வது கிளாஸ்ல நம்ம பார்க்க போற பாடம் என்ன? தோ பேசினுடைய பாடம். நம்ம தோ ஜபர் தோ ஜேர் இது ரெண்டையும் பார்த்து முடிச்சிருக்கிறோம். இப்போ தோ பேஷ் அப்படின்னு சொல்லி ஒரு பாடம், இதையும் என்னன்னு சொல்லி நம்ம பார்த்துருவோம். வாங்க, நம்ம லாஸ்ட் நாள் வரைக்கும் பார்த்த பாடம் என்னது? தோ ஜபர் பார்த்தோம், தோ ஜேர் பார்த்தோம். இன்னைக்கு பார்க்க போற பாடம் தோ பேஸ். இந்த தோ பேஸை நம்ம எப்படி வாசிக்கணும் அப்படிங்கிற பாடத்தை தான் நம்ம பார்க்க போறோம். நல்லா கவனிங்க. தோ இது எப்படி வாசிச்சோம்? பக்கத்துல ஒரு சுக்குன் பெற்ற நூன் இருக்கிறதாக நம்ம நினைச்சுக்கிட்டோம். அதே மாதிரிதான் இந்த தோ பேசும் பக்கத்துல ஒரு சுக்குன் பெற்ற நூன் இருக்கிற மாதிரி நம்ம நினைச்சுக்கணும். இப்போ தா தோ பேசு துன், இது இப்படி துண்ணுங்கிறத வாசிக்கணும். இது எப்படி அசல்ல இருக்கும்னு சொன்னா தா நூன் பேசு துன், தா நூன் பேசு துன், அவ்வளவுதான். ஒரு சுக்குன் பெற்ற நூன். எல்லாத்துக்குமே சுக்குன் பெற்ற நூனை தான் இங்க நம்ம வைக்க போறோம், வேற எதையும் புதுசாலாம் இல்லை. நம்ம கற்பனையிலே நினைச்சுக்கணும், இந்த துன் நூனுங்கிறது இங்க ஒண்ணு இருக்குது அப்படின்னு சொல்லி நம்ம நினைச்சுக்கிட்டாலே போதும். சுக்குன் பெற்ற நூன் எல்லாத்துக்கும் அதே தான் சொல்றேன், சரிங்களா? தோ பேஸ், தோ ஜபர், தோ ஜேர், இதுல எது வந்தாலும் இந்த சுக்குன் பெற்ற நூனுங்கிறது ரொம்ப முக்கியம். இது இருக்கிறதா நினைச்சுக்கிட்டோம்னு சொன்னா பாடம் ரொம்ப ஈஸியா போயிடும். வாங்க பாடத்துக்குள்ள போலாம். நேற்று வரைக்கும் என்ன பார்த்திருந்தோம்? தோ ஜேர் பார்த்திருந்தோம், கரெக்டா? இன்னைக்கு நம்ம பார்க்க போற பாடம் தோ பேஷ். இந்த தோ பேஸ் தான் பாடம். இதோடைய அமைப்பு ஃபர்ஸ்ட் எப்படி இருக்கும்? ஒரு பேஸ் இருக்கும். தோ பேஸ்னால ரெண்டு பேஸ் இப்படி ஒன்று போட்டுருவோம். இது ஒன்று, இது ஒன்று, அவ்வளவுதான். இதான் தோ பேஸ். புரிஞ்சா? இந்த இருக்கு பாருங்க. அப்போ ஒரு எழுத்தினுடைய மேல ஒரு தோ பேஸ், ஒரு பேஸும் இன்னொரு பேஸும் சேர்ந்திருந்தா இதுக்கு பேர் தோ பேஸ் அப்படின்னு சொல்லுவோம். இது துன், உன், புன் அப்படிங்கிற வார்த்தையிலே வாசிக்கணும். சுக்குன் பெற்ற நூன் இருக்கிறதாக நம்ம மனசுக்குள்ள நினைச்சுக்கணும். வாங்க, அலிஃப் தோ பேஸ் உன், பா தோ பேஸ் புன், தா தோ பேஸ் துன், சா தோ பேஸ் சுன், ஜீம் தோ பேஸ் ஜுன், ஹா தோ பேஸ் ஹுன், ஹா தோ பேஸ் ஹுன், தால் தோ பேஸ் துன், தால் தோ பேஸ் துன், ரா தோ பேஸ் ருன், ஜா தோ பேஸ் ஜுன், சீன் தோ பேஸ் சுன், ஷீன் தோபேஸ் ஷுன், சாத் தோபேஸ் சுன், லாத் தோபேஸ் லுன், தோ தோபேஸ் துன், லோ தோபேஸ் லுன், ஐன் தோபேஸ் உன், கைன் தோபேஸ் குன், ஃபா தோபேஸ் ஃபுன், காஃப் தோபேஸ் குன், காஃப் தோபேஸ் குன், லாம் தோபேஸ் லுன், மீம் தோபேஸ் முன், நூன் தோபேஸ் நுன், வாவ் தோபேஸ் உன், ஹா தோபேஸ் ஹுன், ஹம்சா தோபேஸ் உன், யா தோபேஸ் யுன், யா தோபேஸ் யுன். இப்போ இது வரைக்கும் நம்ம பாடம் முடிச்சிருக்கிறோம். இப்போ இதுல என்னென்ன பார்த்துருக்குறோம்? தோ ஜபர், தோ ஜபர் பார்த்தாச்சு, தோ ஜேர் பார்த்தாச்சு, இப்போ தோ பேசியும் பார்த்துருக்குறோம். கரெக்டா? இப்போ இது மூணையுமே நம்ம எழுத்து கூட்டாம வாசிச்சு பார்க்கணும். உதாரணமா எங்க கை வைக்கிறோம், இப்போ இது இருக்கு, இதை எப்படி வாசிப்போம்? சா தோ ஜேர் சின் அப்படின்னு வாசிப்போம். கரெக்டா? இங்கே தோ ஜேர் இருக்கிறனால சின் அப்படிங்கிற வார்த்தையை வாசிப்போம். இதை நம்ம கூட்டாமலே சொல்லணும். கையை வச்சோனே இது சின் அப்படின்னு சொல்லி பழகணும். ஒவ்வொரு எழுத்துக்குமே இது வந்து தோ பேசு, இது தோ ஜேரு, இது தோ ஜபர் இப்படின்னு சொல்லி சொல்லி வாசிக்காம நம்ம கை வச்சோனே இது தோ ஜேர் இருக்கா, அப்ப இது வின், அவ்வளவுதான். எடுத்து கை வச்சோனே இது பார்த்தோனே கண்டுபிடிக்கிற அளவுக்கு நம்ம ஸ்பீடா வாசிச்சு பழகணும். இது என்னது? சீனுக்கு தோ பேசு இருக்கு அப்படின்னா சின், இது ஷின், இது மின். எங்க கை வைக்கிறோமோ நம்மளுடைய எழுத்து எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு மனசுக்குள்ளே கூட்டிட்டு சொல்லி பழகணும். இது நல்லா கத்துக்கோங்க, முழுசா திருப்பி திருப்பி ஓதி பாருங்க. இது ஸ்பீடா வந்துருச்சுன்னு சொன்னா அடுத்தடுத்த பாடம் போகும்போது இது ஒரு கஷ்டமாகவே தெரியாது, குழப்பமும் செய்யாது, ரொம்ப ஈஸியா முடிஞ்சிடும். சரிங்களா? அப்போ நம்ம தோ ஜபர், தோ ஜேர், தோ பேஸ் இந்த மூணுக்குரிய பாடத்தையும் இதோட முடிச்சிருக்கிறோம். சரிங்களா? இது வரைக்கும் பார்த்த பாடங்களை சரியான முறையில முழுமையா ஒரு தாட்டி ஓதி பாருங்க. நம்ம ரிவிஷன் பார்க்க பார்க்க நமக்கு தான் அதிகமா ஈஸியா லேசா வரும். சரிங்களா? இந்த மாதிரி நம்ம திருப்பி திருப்பி பார்த்துக்கிட்டே இருந்தோம்னு சொன்னா பின்னால நம்ம யோசிச்சு யோசிச்சு வாசிக்கக்கூடிய தேவையே ஏற்படாது. பார்த்த உடனே அது என்ன லெட்டர், அது எப்படி உச்சரிக்கணும் அப்படிங்கிற முறையை நம்ம இப்பவே கத்துக்கணும். நம்ம பின்னாடி போய் பார்த்துக்கலாம், பின்னாடி போய் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்லி விட்டுட்டோம்னு சொன்னா ரொம்ப லேசாயிரும். அப்புறம் பின்னாடி போய் எல்லா சட்டத்தையும் ஞாபகத்துல கொண்டு வர முடியாது ஒரே முறையில. புரிஞ்சா? நம்ம இப்பவே அந்தந்த சட்டங்களை தெளிவா பார்த்து வச்சுட்டோம்னு சொன்னா அது ரொம்ப லேசா இருக்கும். ஒரு எழுத்தை பார்த்த உடனே இது கூட்டாமல இது என்ன லெட்டர், இது எப்படி உச்சரிக்கணும் அப்படிங்கிற சவுண்டை நம்ம வெளிப்படுத்திடணும். புரிஞ்சா? எனவே அல்லாஹு தாலா இதனுடைய முழு விளக்கத்தையும் நமக்கு தந்தருள் புரிவானாக.
அடுத்து இந்த வீடியோ மற்றவர்களுக்கும் அதிகமாக ஷேர் பண்ணுங்க. உங்களுக்கு என்ன டவுட் இருந்தாலும் அதை கீழே கமெண்ட்லேயோ அல்லது மெசேஜ்லேயோ கேளுங்க. நான் முடிஞ்ச அளவுக்கு சொல்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.